2006ல அமெரிக்காவோட பிரசிடெண்டா இருந்த ஜார்ஜ் புஷ் இந்தியாவை சுத்தி பார்க்கறதுக்காக வராரு. அவருக்கு மிகப்பெரிய ராணுவ மரியாதை கொடுத்து வரவேற்த்தாங்க. ஆனா அவர் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு நிபந்தனை போட்டாரு. முதல் நிபந்தனை என்னன்னா, குடியரசு மாளிகையில உள்ள பழைய சிவப்பு கம்பளத்தை எடுத்துட்டு புது கம்பளம் போடணும்னு சொன்னாரு. ரெண்டாவது நிபந்தனை என்னன்னா, அமெரிக்க பிரசிடென்ட் ஜார்ஜ் புஷ் இந்தியாவில் இருக்கிற வரைக்குமே இந்தியாவுடைய ராணுவம் மொத்தமாகவே அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு சொன்னார். அன்னைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் இதை ஒத்துக்கிட்டாலுமே ஒருத்தர் மட்டும் இதை ஏத்துக்கிடவே இல்லை. என்னதான் இது பழைய சிவப்பு கம்பளமாக இருந்தாலும் பல நாட்டு பிரதமர்கள் நடந்து வந்த கம்பளம். நீங்க சொல்றீங்கிறக்காண்டி இதை மாத்துனா பல நாட்டு பிரதமர்களை அவமானப்படுத்துற மாதிரி தானே. அது மட்டும் இல்லாமல் எங்கள் இராணுவத்தை உங்கள் கட்டுப்பாட்டுக்கு கீழே கொடுத்தா அது எங்கள் இராணுவத்தையே அவமானப்படுத்துகிற மாதிரி. அதனால அமெரிக்க பிரசிடென்ட் ஜார்ஜ் புஷ் இந்தியாவுக்கு வராட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த நிபந்தனையை ஏற்கவே மாட்டேன்டு அன்றைய குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் ஐயா எதிர்த்து நின்றிருக்காரு.